எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வெளிநாட்டு பெண்கள் இருவர் விமான நிலையத்தில் அதிரடி கைது. சகோதரி மீது பாலியல் துஷ்பிரயோக முயற்சி, வளர்ப்பு மகன் கைது. யாழ்ப்பாணத்தில் காணியொன்றில் கைக்குண்டு மீட்பு. வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். நாட்டில் அதிகரிக்கும் எச் ஐ வி தொற்று நோயாளர்கள். மாலைதீவு முன்னாள் அதிபரின் பதினொரு ஆண்டுகள் சிறை தண்டனை இரத்து.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
கொக்கெயின் போதைப் பொருளை விழுங்கி கடத்த முற்பட்ட கினி நாட்டைச் சேர்ந்த இரண்டு பெண்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இருபது மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஐநூறு கிராம் கொக்கெயின் சிறிய பகுதிகளாக விழுங்கி குறித்த பெண்கள் கடத்த முற்பட்டுள்ளதாக கட்டுநாயக்க விமான நிலைய சுங்கப் பிரிவினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களான பெண்கள் போலீஸ் போதைப் பொருள் பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். தனது சகோதரியை துஷ்பிரயோகம் செய்ய முற்பட்ட சந்தேகத்தின் பேரில் இருபத்தி மூன்று வயது வளர்ப்பு மகன் ஒருவர் மஸ்கெலியா போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்ட போது நீதிவான் சந்தேக நபரை எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். சகோதரி மூலம் கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டை தொடர்ந்து சந்தேக நபரை மஸ்கெலியா குற்றத்தடுப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் நடத்தப்படுவதாக மஸ்கெலியா போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கரவெட்டி வடக்கு பகுதி காணி ஒன்றிலிருந்து கைக்குண்டு ஒன்று சனிக்கிழமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கரவெட்டி வடக்கு கரவெட்டி பிரதேச வைத்தியசாலைக்கு முன்பாக உள்ள காணி ஒன்றினை துப்புரவு செய்யும் போது கைக்குண்டு ஒன்று காணப்பட்டுள்ளது. இதனையடுத்து காணி உரிமையாளரால் நெல்லியடி போலீசாருக்கு தெரியப்படுத்தியதை தொடர்ந்து குறித்த கைக்குண்டு போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. இலங்கையில் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு விதிக்கப்பட்டுள்ள தற்காலிக தடையை படிப்படியாக நீக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்நிலையில் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இறுதியாக வாகன இறக்குமதியின் போது பயன்படுத்தப்பட்ட வாகனங்களுக்கு வழங்கப்பட்ட மூன்று வருடங்களை ஏழு வருடங்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட வருடங்களை அதிகரிக்குமாறு கோரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்தால் புதிய வாகனங்களை விட குறைந்த விலையில் வாங்க முடியும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. அரசாங்கத்தின் வரி வருமானத்தில் எவ்வித மாற்றமும் ஏற்படாது என சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் பாலியல் சம்பந்தமான நோய்களில் கடந்த மூன்று வருடங்களில் மாத்திரம் ஆயிரத்தி எழுநூற்று நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தகவலை பாலியல் நோய் மற்றும் எச் I V தடுப்பு மையத்தின் பணிப்பாளர் ஜனக வெரகொட தெரிவித்துள்ளார். இவ்வாறான நோய் தாக்கங்களில் பதினெட்டு தொடக்கம் இருபத்தி ஐந்து வயதுக்கு இடைப்பட்டவர்கள் ஐநூற்றி ஐம்பதிற்கு அதிகமாக இருப்பதாகவும் இது முழு நோயாளர்களின் எண்ணிக்கையில் மூன்றில் ஒரு பங்காக அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வருடமும் பாலியல் நோய்கள் மற்றும் எச் I V நோயால் பாதிக்கப்படுகின்றவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டு வருவதாக வைத்தியர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இந்த நிலைக்கு காரணமாக அமைவது நாட்டில் அதிகரித்துள்ள ஸ்பாக்களின் எண்ணிக்கை எனவும் இளைஞர்கள் அதில் அதிகம் ஈர்க்கப்படுவதாகவும் சமூக ஆர்வலர்கள் எச்சரிக்கை விடுவித்துள்ளனர்.
உலகச் செய்திகள்.
மாலத்தீவின் முன்னாள் அதிபர் அப்துல்லா யமீருக்கு விதிக்கப்பட்டுள்ள பதினோரு ஆண்டுகள் சிறை தண்டனை ரத்து செய்யப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் அரசாங்கத்துக்கு சொந்தமான ஒரு தீவை குத்தகைக்கு விட்டு பணம் பெற்றதாக எழுந்த குற்றச்சாட்டில் அந்நாட்டில் நீதிமன்றத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அவருக்கு பதினோரு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் வீட்டுச் சிறைக்கு மாற்றப்பட்டதோடு தனக்கு விதிக்கப்பட்ட சிறை தண்டனையை எதிர்த்து அப்துல்லா யாமீர் மேன்முறையீடு செய்துள்ளார். அதன்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் நடத்தப்பட்ட விசாரணைகளின் நியாயமான முறையில் நடைபெறவில்லை என்றும் அந்த வழக்கில் மறு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அத்தோடு மறு விசாரணைகள் தொடர்பில் திகதிகள் ஏதும் அறிவிக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வெளிநாட்டு பெண்கள் இருவர் விமான நிலையத்தில் அதிரடி கைது. சகோதரி மீது பாலியல் துஷ்பிரயோக முயற்சி, வளர்ப்பு மகன் கைது. யாழ்ப்பாணத்தில் காணியொன்றில் கைக்குண்டு மீட்பு. வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். நாட்டில் அதிகரிக்கும் எச் I V தொற்று நோயாளர்கள். மாலைதீவு முன்னாள் அதிபரின் பதினொரு ஆண்டுகள் சிறை தண்டனை இரத்து.